நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடி நிறைய துளிர் எடுக்கிறதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ரோஜா செடியை இன்றைக்கி நடவு செய்கிறோன்னு வச்சுக்கோங்க. அது வந்துட்டு 10 நாளில் கரெக்டாக வந்துட்டு துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடணும். அப்படி 10 நாளில் கரெக்டாக துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம மண் கலவை கரெக்டுன்னு அர்த்தம். இல்லை துளிரே வரல அப்படின்னா நம்ம மண் கலவையில் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக ஃபர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிக்கணும். நீர் ஆகாரமாக அந்த செடிக்கு கொடுக்க ஆரம்பிக்கணும். ஏற்கனவே நம்ம திட உரம் கலந்து தான் நம்ம வந்துட்டு தொட்டியில் செடி வச்சுருப்போம். ஸோ இப்போ வந்துட்டு நீர் ஆகாரமாக திரவிய உரமாக கொடுக்க ஆரம்பிக்கணும் ஒரு 3 நாள் இடைவெளியில். ஸோ இன்றைக்கான ஃபர்டிலைசரும் அதே தான், ஒரு திரவிய உரம் தான், லிக்விட் ஃபர்டிலைசர் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் நம்ம ரோஜா செடி நிறைய துளிர் எடுக்கிறதுக்கு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். டெய்லின்னு சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த பழம் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா? என்ன பழம்னு கேட்டிங்கன்னா அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழத்தில் பொட்டாசியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், மெக்னீஷியம் சத்து நிறைய இருக்குது. ஸோ இதை என்ன பண்ண போகிறோம், அந்த பழத்தை நம்ம சாப்பிட்ருவோம், அந்த தோலை வந்து தூக்கி போட வேணாம். எந்த பொருளுமே நம்ம வீட்டில் காய்கறி ஆகட்டும், இல்லை பழங்கள் ஆகட்டும், இல்லை வந்துட்டு ஒரு பில்லு நம்ம கிளை செடி எடுக்கிறோம் அப்படின்னா அதுவும் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம சேகரித்து வச்சுட்டு அது நம்ம செடிங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இப்போ நான் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நான் பைனாப்பிளோட அந்த தோலை மட்டும் கட் பண்ணி நல்லா அதை ஓரளவுக்கு பிழிஞ்சிட்டு கூடவே அரிசி கழுவுற தண்ணி இல்லைன்னா கஞ்சி தண்ணி ரெண்டுத்தில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது கூட ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு 2 நாளைக்கு ஊற வச்சுட்டேன். இப்போ 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா நுர சல்லி ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்து ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த அன்னாச்சி பழ தோலோடையே கூட நீங்கள் செடியில் போட்டு விடலாம், அது மக்கும். ஆனால் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி அந்த தண்ணியிலேயே அதை வந்துட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நம்ம செடிங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம், ரோஜா செடிக்கு. இதை வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு பங்கு கலக்குறீங்க அப்படின்னா 10 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஜா செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். பெரிய செடியாக இருந்தால் 2 மக்கு, சின்ன செடியாக இருந்தால் 1 மக்கு. நான் வந்துட்டு தோலோடு தான் போடுறேன், தோலை வந்து கழிக்கலை, தோலோடு போடுறேன். ஏன்னா அந்த சத்துக்கள் வந்துட்டு அதோட தண்ணியிலே இறங்கிடுச்சு, ஈவன் தோ அது அப்படியே மக்கிடும், அதனால நான் தோலோடையே போட்டுறேன்.
ஸோ இப்போ இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் சத்து இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும், வேர் வளர்ச்சியை நல்லா வந்துட்டு ஆரோக்கியமாக வளர வைக்கும். அதே மாதிரி பூக்கவே இல்லை, துளிரே கொடுக்கல அப்படின்னு சொல்கிற ரோஜா செடியில் கூட நிறைய துளிர்களை கொடுக்கறதுக்கு இந்த பைனாப்பிள் சாறு வந்து யூஸ் ஆகும். வாரத்துக்கு ஒரு வாட்டி அப்படி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு முறை இந்த பைனாப்பிள் சாறை தாராளமாக கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு வாழைப்பழ தோலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை தண்ணியில் ஊற வச்சு நம்ம கொடுப்போம். ஸோ அதே மாதிரி எந்த பழம் கிடைச்சாலும், சிட்ரஸ் ஃப்ரூட் பழத்தை தவிர எந்த பழம் கிடைச்சாலும் நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் அதை சேகரித்து கூட தண்ணி ஊற்றி அதை நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துக்கு கொடுக்கலாம். நம்ம ரோஜா செடிங்களோ இல்லை செம்பருத்தி செடிங்களோ மல்லி செடிங்களோ கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நிறைய துளிர் எடுக்கும். அதே மாதிரி மொட்டுக்களும் அங்கங்கே வைக்க ஆரம்பிக்கும். நம்ம ரெகுலராக ஃபர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் நம்மளோட செடியிலேருந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும். துளிர் எடுத்து நிறைய துளிர் எடுக்க எடுக்க தான் மொட்டுக்கள் வைக்கும். அப்புறம் தான் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை ட்ரை பண்ணுங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.